அண்ணே, ரொம்ப நாளா ஒருத்தர் வந்து தமிழ்நாடுக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
சொல்லு தம்பி. யாரும் இருக்கும்.
h raja அவரை வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா நேற்று கபக்குன்னு பிடிச்சிட்டாரு.
ஓ, h raja ஐயாவை கைது பண்ணிட்டாரு.
ஆமா, கைதா?
பரவாயில்ல, தன்னுடைய அப்பாவை தவறா பேசிட்டாருன்னு h raja ரெண்டு வருஷம் கழிச்சு கைது பண்ணிட்டாப்ல.
கைதெல்லாம் பண்ணல, கையை கொடுங்க இங்க.
அப்புறம் ஆ ஆ
நலமாக இருக்கிறீர்களா, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களா நேற்று கேட்டிருக்காரு.
நல்லா விசாரிச்சிருக்காரா ஸ்டாலின் ஐயா?
நலம் விசாரிச்சாரு.
h raja நல்லா விசாரிச்சிருக்காரு.
ஆமா, நேற்று ஆளுநர் மாளிகையில டீ பார்ட்டியில் நடந்துச்சு.
இது எங்க தம்பி நடந்துச்சு? தம்பி அந்த டீ பார்ட்டிக்கு தான் திமுக சார்பா யாரும் போக மாட்டாங்கன்னு ஐயா ஆர் எஸ் பாரதி சொல்லின் செல்வர் சொன்னாரே.
ஐயா ஸ்டாலின் போயிருக்காருல,
ஓ, அப்ப அவருக்கு திமுக சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது.
இப்படித்தான் ஆரியம் திராவிடம் ரெண்டு பேரும் ஈதிரின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்படித்தான் பல பேரை புலம்ப விட்டு அவங்க ஒன்னா இருக்காங்க. அவங்க யாரு என்னங்கிறத சோழ பாத்திரம். saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
saattai வலையொலி வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. அண்ணே, இதோ அவங்களுக்காண்டி முதல் அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி,
ம் தம்பி, இந்த அஞ்சலை படிக்கிறதுக்கு முன்னாடி என் காதுல காலையில இருந்து பாட்டு கேட்டே இருக்கு.
பாட்டா?
ஆமா, ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ரெண்டும் கலக்கட்டுமே கலக்கட்டுமே.
என்ன பாட்டு? யார் பாடின பாட்டு இது?
அது தெரியல தம்பி, யார் பாடுனதோ அதுவும் தெரிய மாட்டேங்குது.
சரி, எதுக்கு இப்ப கேக்குது அது?
ஏதோ நடந்துரும்.
அந்த ரீசன் எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா என்னன்னு சொல்றா?
ஆமா, நேத்து வந்து ஆளுநர் மாளிகையில ஒரு டீ பார்ட்டி வந்து நடந்துச்சு, தேநீர் விருந்து.
ஆமா ஆமா, திமுக கூட வந்து ஆளுநர் நடவடிக்கை பிடிக்கவில்லை, நாங்கள் எதிர்க்கிறோம், புறக்கணிக்கிறோம் அப்படின்னாங்களே.
ஆமா ஆமா, ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து போய் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய அமைச்சர்கள்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க.
ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டாரு.
ஆமா, எது அரசின் சார்பா?
எதுன்னு சார்பா? தமிழ்நாடு அரசின் சார்பாக. ஆ, அப்படி சொல்லு.
தமிழ்நாடு அரசின் சார்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
சரி.
திமுகவோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்து கொள்ளல.
ஓ, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, திமுக கலந்துக்குது அப்படின்னு வச்சுப்போமே, புறக்கணிக்கல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வச்சுப்போமே.
ம் ஆமா ஆமா,
திமுக கலந்துக்கிட்டா திமுக சார்பாக யாரெல்லாம் கலந்துக்கும்?
நான் தான் முதலே சொன்ன மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்குருவாங்க.
ஓ, அப்போ அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த விழாவை புறக்கணிச்சிருப்பாரு.
விழாவை புறக்கணிச்சிருப்பாரு.
அப்படி விட்டுவாங்க.
அப்படி அப்படி அதுனா அது மட்டும் இல்லை, போனவங்க வந்து அங்க இருந்தவங்க கூட உற்றும் உறவா அப்படியே க கொலாவி ஐயா அப்படியே h raja கையெல்லாம் பிடிச்சி நலமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
இப்போ இப்படி விட்டுவாங்க. ஓ, ம், கொஞ்சி குழாவி அது. ஆமா ஆமா, ஐயோ.
அது மட்டும் இல்லாமல் annamalai வந்தார்கள், அவர்கள் கையை பிடிச்சி பேசினாங்க.
ம்,
இப்போ தான் உடன்பிறப்புகள் வந்து பெரிய ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அதானே வேலை, அரசியல் நாகரிகம்.
என்னது அரசியல் நாகரீகம். அன்று பிராமணராக இருந்த ராஜாஜியோடைய கை குலுக்கியவர்கள் நாங்கள்.
அது மட்டும் இல்லை,
இன்றைக்கு பிராமணராக இருந்த h ராஜாவோடும் கை குலுக்குவோம். அது ஒரு அரசியல் நாகரிகம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம இது வந்து அரசியல் நாகரிகம், இதை பார்த்து படிச்சுக்கோங்கடா.
ஆ
கலைஞர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது இது, அண்ணா சொல்லி கொடுத்தது, பெரியார் சொல்லி கொடுத்தது.
ஆஹா, டேய் டேய் இரு.
ஆ
கோயம்புத்தூர்ல அந்த விழாவில் annamalai வந்து சீமானவர்களை ஆறத்தழுவி அணைத்து விட்டு போனார்.
ஆமா,
அதற்கு என்னடா ரைட்டப் எழுதுனீங்க?
நீங்க பாஜகவோட பி டீம்,
டேய், இரநூறு ரூபாய்க்கு தான்டா எழுதுனீங்க.
அப்ப இரநூறுவா வந்து
பி டீம் விடுறா. சரிடா டேய், பி டீம்னு சொல்றீங்களடா, அப்போ ஏ டீம் யாருடா? திமுகடா.
ஆமா அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்கங்க.
அதானே தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சோ அவர்களை மாநிலங்களவை உறுப்பினராகிறது யாரு?
ம் ஐயா கலைஞர்.
ஆ, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐயா h raja அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக யாரு?
ஐயா கலைஞர்.
ஆ.
இதெல்லாம் ஐயாவோட சாதனைங்க.
ஐயா கருணாநிதி அவர்கள் எந்த கட்சியில் இருந்தாப்புல?
திமுகல
அப்போ இதுதான் ஆரியம் திராவிடம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன தெரியுமா, right man in wrong party,
ஆ right man wrong பார்ட்டியில் ரைட் மேனுக்கு என்ன வேலை?
in wrong party.
இதை பல தடவை நான் கேட்டுட்டேன். லாஜிக்குன்னு வாய் உருட்டாத உருட்டாத முதல்ல.
உருட்டாட்ட பேடிஎம் கரோல இரநூறுவா வராது.
ஆ ஓ ம்
பாமகவை ஆதரித்தால் பட்டியலினத்தவரை வந்து முதல்வராக்கும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆமா
ஓ அது மட்டும் இல்லை, அது ரொம்ப தொண்ணூற்றி எட்டுலேயே வந்து நாங்கள் மத்திய அமைச்சராக்கணும், அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒம்போதுல தான் திமுக வந்து அமைச்சராகிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ம் ஆமா. நேற்று வந்து கிராம சபை கூட்டத்துக்கு வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து விக்கிரவாண்டி கிட்ட ஒரு கிராமத்துல வந்து கலந்துக்கிட்டாரு.
ஓகே.
அதை முடிச்சிட்டு அங்கே பேசும்போது வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாமல் மதுபான கடைகள் வந்து மூடணும், மதுபானம் குடிக்கிறதுனால தமிழ்நாட்டில் வந்து நுரையீரல் பாதிப்பு உள்ளவங்க அதிகமாக இருக்காங்க, இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க.
ம் ஆமாம். ம் ம் கனிமொழி சொன்ன அதே வார்த்தை.
அதே மாதிரி அதே வார்த்தையை வேற விதமாக வந்து சொல்லியிருக்காரு.
ஆ சரி சரி சரி. ஓகே.
அடிக்கடிக்கு அதில் உள்ள மதுபானங்களால் ஏற்படுற பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு, ஆமாம் அதே மாதிரி வந்து இந்த மேட்டரையும் சொல்லியிருக்காரு.
ஆக்டர்ல அப்படிதான் சொல்லுவார். ஓகே. இது என்னன்னா, அன்புமணி அவர் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம்
தலித் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் நாங்கள் பட்டியல் சமூக மக்கள்ல இருந்து ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆக்குவோம்.
முது
தலித் எழில்மலைன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவரை வந்து இவங்க தான் இவங்களுடைய கட்சியில் இருக்கும்போது தான் அவர் வந்து மிக முக்கிய பதவிகளுக்கெல்லாம் போனார்.
ஆமாம்.
அது இல்லைன்னா மறுக்கிறதுக்கு இல்லை, அது நல்ல விஷயம்.
இப்பயும் பாமகவோட பொதுச் செயலாளர் வந்து ஒரு பட்டியலின மக்களை தான் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு சட்டம் வச்சிருக்காங்க.
அதான் இன்றைக்குமே கூட வந்து ஒரு சிலர் ஒரு ப ஒரு சில பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களே என்கிட்ட சொன்னது என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய அந்த கட்சி பாமகவை தொடங்கும் போது கன்ஷிராம் அவர்களுடைய அரசியலை முன்வைத்து தான் தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ம் ஆமாம். கோட்பாடு. ஆமாம்
ஸோ அதில் எந்த அளவு உண்மை இருக்குன்றது வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
இன்னைக்கு அவங்க அந்த பாதையில் இருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் விமர்சனத்திற்கு உட்பட்டதான்.
அது மட்டும் அதே மாதிரி சொல்லும்போது சொன்னார், அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு வந்து பாதுகாக்கணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்.
ம்
மற்ற மாநில முதல்வர்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இருக்கும்போது இவங்க மட்டும் ஏன் இங்கேருந்து பாஜக கையை காமிச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருந்தாரு.
ம் கரெக்ட் தான். ஆனால் அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அது இன்னும் நடத்தப்படலை.
ம் நடத்தப்படலை.
ஸோ அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறதை வந்து வலியுறுத்த வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்கும். உங்கள் கூட்டணி கட்சிக்கு நீங்கள் எம்பிஎஸ் தான் நெருக்கடி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம்
உங்கள்கிட்ட எம்பி இல்லைங்கிறது வேறு.
ஆமாம்.
ஆனால் அதுக்காக நீங்கள் நெருக்கடி கொடுக்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரோஹிணி கமிஷன் ஆ ரைட், உண்மை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
தோழமை சுடுதலாவது சுடலாம்.
அந்த மாதிரி அவர் வந்து தோழமை சுடுதல் சொல்லும்போது நீங்கள் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்றது தான்.
ஆமாம்.
ஏன்னா நீங்களும் வந்து அந்த மாதிரியான வேலையை பாருங்க. ரோஹிணி கமிஷனுடைய அறிக்கையை வந்து தாக்கல் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து விவாதத்தை கொண்டு வாங்கலாம் நீங்கள் தான் பேசுனீங்க.
ம்
பிற்படுத்தப்பட்ட அந்த தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்துக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுத்ததுக்கு வாழ்த்தி வாழ்த்துனதுக்கு பிறகு அதற்கு தலைவர்கள் உறுப்பினர்கள் சொல்லி பல அறிக்கையில் வெளியிட்டது நீங்கள் தான்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த இந்தியாவிற்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயாவது
ஆமாம். தொடர்ந்து பேசுவதை விட்டுட்டு பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் அது.
நடத்தி முடிக்கணும். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்றது உங்கள் கையிலையும் இருக்குன்றதை மறந்துடாதீங்க.
ஆமாம். ஆனால் அடுத்து அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மாநிலங்களோட சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது.
சொல்லுங்க. ம் ம்
அந்த தேர்தலுக்கான அட்டவணையை வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வெளியிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆமாம், அது என்னன்னா மகாராஷ்டிரா அப்புறம் ஹரியானா இந்த ஆ இல்லை இந்த ரெண்டு மாநிலங்களுமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய சட்டப்பேரவையினுடைய ஆயுட்காலம் அது நவம்பர் மூணாம் தேதி முடியுது.
ஜ ம் ஜார்க்கண்ட். ஆமா. சரி.
ஹரியானாவினுடைய சட்டப்பேரவை ஆயுட்காலம் வந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முடியுது.
ம்.
ஜார்க்கண்டினுடைய சட்டப்பேரவை பதவிக்காலம் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த டைமுக்குள்ளே முடியுது.
சரி.
ஸோ இந்த மூன்று மாநிலங்களுக்கும் ஒன்றா தேர்தல் நடத்திடுவோம்.
ஒண்ணா வச்சு ஆ.
இப்போ நவம்பருக்கு முன்னாடியே அவங்க தேர்தல் நடத்தி முடிச்சாகணும்.
ஆமா.
நவம்பர் ஆறாம் தேதி அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு டைம். ஸோ அதுக்கு முன்னாடி நவம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ள அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா பெட்ரு
அப்பனா புத்தாண்டு பிறக்கும்போது புது அரசோட இல்ல பழைய அரசே புதிய அரசா?
அப்படி வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ நவம்பர் ஒன்று அப்படிங்கிற நவம்பர் மாதத்துக்குள்ளே அவங்க முடிக்கணும். ஸோ அக்டோபரில் அவங்க எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்றது மேண்டேட்ரியாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
ம். ஆ.
ஸோ அவங்க இன்னைக்கு நான் மாலை மூன்று மணிக்கு அந்த அட்டவணை வெளியிட போகிறாங்க.
ஆமா.
அநேகமாக அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்டவணை ரிலீஸ் ஆனாலும் ஆயிடலாம்.
அட்டவணை வந்து சரி.
அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து பண்ண ஒரு நல்ல காரியம்.
ஆமா. அந்த அது என்னன்னா சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது.
ஆமாம், அது நல்ல காரியம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்ற வரைக்கும் ஆமாம்,
அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் அது நல்ல காரியம். அந்த ஜம்மு காஷ்மீர் மக்களை பொறுத்த வரைக்கும் அது
ஏன்னா அந்த ரெண்டு அந்த மாநிலத்தை ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக உடைத்து அதற்கு பிறகு அங்கே மா அங்கே எந்த விதமான அரசும் இல்லாமல் இப்போ வரைக்கும் ஒரு காபந்து அரசு மாதிரி ஏதோ என்ன அரசுனே தெரியல அப்படி நடந்துகிட்டு இருக்கு.
உடைத்து. ஆமா.
ஸோ அது ஒரு மிக மோசமான நிலைமை. செப்டம்பர் முப்பதுக்குள்ளே அங்கே எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு கெடு வச்சிருக்கு.
ம். செப்டம்பர் முப்பது, இன்னும் முப்பது நாளுக்குள்ள, நாற்பத்தஞ்சு நாள்.
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. ஆகஸ்ட் பதினாறா, ஸோ ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. அடுத்து November, September, October, November. So எப்படி வந்துட்டு ஒரு செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே அவங்க நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நான்கு மாநில தேர்தல்களை கிட்டத்தட்ட ஐந்து மாநிலம், அதாவது ரெண்டு யூனியன் பிரதேசம் மூன்று மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கருதுறோம்.
சரி. ஒரே தேர்தல் ஒரே நாடு. ஆமா. ஒரு டோட்டல் பேக்கேஜாக வந்து கொடுக்க போறாங்க.
ஆமாம், இது என்னன்னா ஹரியானாவுடைய முதலமைச்சர் அவர் வந்து நயாப் சிங் சைனி அவர் இருக்கிறாரு.
ஆமா.
அது போக பார்த்தோன்னா மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே, இந்த பக்கம் ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன், இந்த மூன்று பேர் வந்து முதலமைச்சர்களாக இருக்காங்க.
ரைட்டு. மீண்டும் தொடருவாங்களா?
தொடருவாங்களா அல்லது வேறு ஒருத்தரிடம் வந்து ஆட்சி இழப்பாங்களான்னு தெரியல. இது நயாப் சிங் சைனி வந்து கடந்த ஜனவரி மாதத்துல பதவியேற்றார் ஹரியானாவில்.
ஆமா.
ஸோ அவர் வந்து அவருடைய பதவிக்காலம் நீளுமா நீளாதா அப்படிங்கிறது ஒரு கொஷினாக இருக்குது.
பார்ப்போம்.
பொறுத்திருந்தா பார்க்கணும். சொல்லு, இறுதி அஞ்சலியா யாருக்கு?
இறுதி அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறுதி அஞ்சல் என்னை திரும்ப திரும்ப அந்த காமெடி போடாங்க, என்னை கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊத்துறாங்க.
சரி சரி, விஷயத்துக்கு வா.
ஸ்டாலின் அவர்கள் வந்து நன்றி மடல் ஒன்று வந்து மத்திய அரசுக்கு எழுதி அனுப்பியிருக்காரு.
ஆ, நன்றி மடல்.
ம்.
எப்பவுமே வாழ்த்து மடல் தானே எழுதுவாங்க, எதனா புதுசாக நன்றி மடல்
நன்றி மடல் வந்து எழுதியிருக்காரு. அது எதுக்காக எழுதியிருக்காருன்னு தெரியுமா?
யாருக்கு எழுதியிருக்காரு?
மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு.
ஓ, ஒன்றிய அரசுக்கா?
ம்.
கரெக்டாக சொல்லு, ஒன்றிய அரசுக்கு. ஆ, என்ன எழுதியிருக்காரு?
எதுக்காக எழுதியிருக்காருன்னு தெரியுமா?
ஆ, எதுக்கு அந்த வெள்ள நிவாரண நிதி அதை கொடுத்துட்டாங்க, அதுக்காக நன்றி மடல்.
அதுக்கு இல்லை,
வந்து அந்த மெட்ரோ நிதி அதுக்காக கொடுத்துட்டாங்க, அதுக்காக நன்றி மடல்.
அதுக்கும் கிடையாது, எதுக்குமே கிடையாது.
இந்த எய்ம்ஸ் நிதி அதை கொடுத்துட்டாங்க, வேறு எதுக்கு தான் நன்றி?
எதுக்கு தெரியுமா? முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நாணயம் வந்து வெளியிட போறாங்க.
ஓ
அதற்காண்டி கலைஞர் கருணாநிதியின் மகனா கோடான கோடி நன்றிகள் வந்து உறுத்தாக்கிறேன் அரசுக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
ஆ, அதான் கருணாநிதி அவருடைய மகனாக உதயநிதி அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு உருட்டு ஒரு உருட்டு உருட்டுனாப்புல, நான் வந்து அமைச்சராக சனாதனத்தை பற்றி போய் பேசவில்லை, சனாதனத்தை பற்றி பேசியது தனிப்பட்ட உதயநிதியாக.
ஆமா. ம். சரி. ஆ.
அவர் எப்போ தனிப்பட்ட உதயநிதியா இருப்பார், எப்போ அமைச்சர் உதயநிதியா இருப்பார் அப்படின்னு யாருக்கும் ஆ
நேத்து கூட நடந்துச்சுல, திமுக சார்பா வந்து நாங்க தேநீர் விருந்துல கலந்துக்கல, தமிழக அரசு சார்பா அரசியல் நாகரிகத்தோட நாங்க கலந்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
ஆ ஆஹோ ஆமாம் ஆமாம். அதே மாதிரி வந்து இவங்க எப்போ தனிப்பட்ட நபர்களாக இருப்பாங்கன்றதெல்லாம் தெரியாது நமக்கு.
தெரியாது.
இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்னவா இருக்கிறாரு?
முதல்வர்.
மகன், ஆ கருணாநிதியுடைய மகன் அவராக வந்து நான் இந்திய ஒன்றிய அரசுக்கு நன்றியை உரித்தாக்குகிறேன் அப்படின்னு அந்த கடிதத்தை எழுதியிருக்காரு.
ஆ ரைட் ரைட். ம். ஆமா எழுதியிருக்காரு.
ஆனா என்ன ஒன்று தெரியுமா, அது ஒரு பியூட்டி என்னன்னா, அறிவாலயத்துடைய ட்விட்டர் பேஜில் அது வெளியே வரல, டிஎம்கேடைய ஐடிவியோட ட்விட்டர் பேஜில் அதை வெளியிடல,
ம். அப்புறம் வரல. கவர்மெண்ட் அரசோட தனியா அரசோட இது அங்க மட்டும்.
ஃபேஸ்புக்குடைய பேஜில் மட்டும் போட்டிருக்காங்க. ஆமாம், அதுவும் கூட பாரு, கடிதமாக போடலை, லெட்டர் பேரில் போடலை, எழுத்தா மட்டும் போட்டிருக்காங்க.
ம். டைப் பண்ணி கீழ.
ஒரு வேளை அந்த கடிதத்தை வந்து கடிதம் வந்து கடிதமாக யாருக்காவது கிடச்சிதுன்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ல போடுறீங்க, அதை நம்ம நாளைக்கு கூட வெளியிடலாம், தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்காரு, அவர் வந்து வேஷ்டி கட்டணும் ஆனால் பேண்ட் போட்டிருக்காரு
ம். அப்படின்னு யார் சொல்லியிருக்கா?
அப்படின்னு இப்போ தேமுதிகவுடைய ஆமாம் அவங்க தான் பொதுச் செயலாளர் இல்லையா, அவங்க வந்து சொல்கிறாங்க அவர் பேண்ட் போட்டு கைகளை உள்ளே விட்டு மறைச்சிக்கிறாரு, ஏன்னா கைகள் நடுங்குது அப்படிங்கிறத வெளியே தெரியக்கூடாது கூட தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக பேண்ட்டுக்குள்ள கை விட்டு மறைச்சிக்கிறாரு, அதனால தான் அவர் வேஷ்டி கட்ட மாட்டேங்கிறார், பேண்ட் போட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
பிரேமலதா அவர்கள். ம். ம். சரி.
இப்போ நமக்கு என்ன கேள்வினா, ஐயா ஒரு அமைதி பேரணின்னு ஒரு பேரணி, அதில் ஐயா ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்தாப்புல, உடனே ஊப்பிகள் ரைட் அப் எழுதுறாங்க, என்ன பார்த்தீங்களா பிரேமலதா விஜயகாந்த் இப்படி சொன்னாங்க, ஐயா வந்து இவ்வளோ தூரம் நடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ஆமா, கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்துல. ம். ம். ம்.
சார் ரைட், அவர் நடக்கிறாரு, அவர் ஈசிஆரில் சைக்கிள்லாம் போனார், அவருடைய உடல்நலம் பற்றி நமக்கு எந்த கேள்வி இல்லைப்பா.
ஆமா.
நம்ம கேள்வி என்னன்னா, இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர் அமைதி பேரணிக்கு எந்த ரோட்டில் நடந்தாப்புல?
ம். வாலாஜி ரோட்ல.
ஆ வாலாஜா ரோட்டில் நடக்கும்போது இதுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி அந்த இந்திய எதிர்ப்பு பேரணி அது நடத்துனாங்க, அதற்கு எந்த ரோட்டில் பர்மிஷன் கேட்டாங்க?
ம். ஆமா. வாலாஜி ரோட்ல.
பர்மிஷன் கொடுத்தாங்களா?
குடுக்கல. ஏன்னா போக்குவரத்து நெரிசல் ஆயிரும்னு சொல்லிட்டு.
ஆ அப்போ நீங்கள் மட்டும் உங்கள் வசதிக்காக, உங்கள் ஐயாவுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக, உங்கள் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அமைதி பேரணி போகிறதுனா ஆ
ம். நீங்க அதை அப்படி பார்க்கக்கூடாது. முன்னாள் முதல்வர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ரைட்டு. நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐயா கருணாநிதி இறந்து போனார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே ரோட்டில் நீங்கள் போக முடிஞ்சுதா?
ம். போகல.
ரெண்டாயிரத்தி இருபதுல முடிஞ்சதா?
போகல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ மட்டும் முடியுது ஏன்?
ம். ம். இப்ப அவங்களுடைய அரசு.
ஆ அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும்போது மக்கள் நெரிசலானாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து டேக் டைவர்ஷன் பத்து கிலோமீட்டர் சுற்றி போனால் கூட பரவாயில்ல.
இவங்க இப்படி தாங்க பேசுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் நடந்ததுக்கு இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி தம்பி, நாணயம் வெளியீடு, ராஜ்நாத் சிங், அண்ணாமலை எல்லாரும் வருவாங்கல்ல, சரி ரைட்டு, எப்படியும் கூட்டணி வச்சுருவாங்க.
ஆமா, எல்லாரும் வராங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.